Tambaram அருகே மாநகர பேருந்தில் டிக்கெட் எடுப்பதற்காக 200 ரூபாய் கொடுத்த போது சில்லறை இல்லை என கோரி மாநகர போக்குவரத்து கழக நடத்துனர் இளைஞரை ஆபாசமாக பேசிய வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகின்றது. நெல்லை மாவட்டம் பாவூர்சத்திரத்தை சேர்ந்த இளைஞர் ஒருவர் ஊரப்பாக்கத்தில் தங்கி சென்னையில் உள்ள மென்பொருள் நிறுவனத்தில் வேலை பார்த்து வருகின்றார். நேற்று காலை நெல்லையிலிருந்து ரயிலில் தாம்பரம் வந்த அந்த இளைஞர் தான் தங்கியிருக்கும் அறைக்கு செல்வதற்காக தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு நோக்கி சென்ற மாநகர பேருந்தில் ஏறி சென்றுள்ளார். தாம்பரத்தில் ஏறும் பொழுது ஊரப்பாக்கம் செல்ல வேண்டும் என கூறி 200 ரூபாய் கொடுத்து டிக்கெட் கேட்டிருக்கின்றார். நடத்துனர் சில்லறை இல்லை என கூறி டிக்கெட் தர மறுத்திருக்கின்றார். நீண்ட நேரமாக தன்னிடம் வேறு பணம் இல்லை என்று 200 ரூபாய் தான் இருக்கின்றது என இளைஞர் டிக்கெட் கேட்டபடி வந்துள்ளார். அதற்குள் ஊரப்பாக்கம் பஸ் நிறுத்தம் அருகே பஸ் வந்ததால் மீண்டும் 200 ரூபாயை கொடுத்து டிக்கெட் கொடுங்கள் என கேட்ட பொழுது இளைஞரை நடத்துனர் ஆபாசமாக பேசி அடிக்க பாய்ந்துள்ளார். இதை பார்த்த மற்ற பயணிகள் நடத்துனரை கடுமையாக கண்டித்துள்ளனர். இந்த காட்சியை பதிவு செய்த இளைஞர் இதை சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். டிக்கெட் எடுக்காமல் சென்றால் பரிசோதகர் பிடித்துக் கொள்வார்கள், டிக்கெட் எடுக்க பணம் கொடுத்தால் சில்லறை இல்லை என கூறி இளைஞரை எப்படி மாநகர போக்குவரத்து கழக நடத்துனர் ஆபாசமாக பேசலாம் என பலரும் மாநகர போக்குவரத்து கழக நடத்துனரின் செயலுக்கு கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த வீடியோ இணையத்தில் தற்போது வைரலாக பரவி வருகின்றது.
ஊரப்பாக்கம் இறங்கும்.
சில்லறை இல்லை, நாங்கள் சில்லறை
சில்லறை நான் என்ன பண்ணுவேன்?
என்கிட்ட சில்லறை
உன் பேரையும் சொல்லிடுங்க. அப்படியே சில்லறை வேணா டிக்கெட் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி உன் பேரையும் சொல்லிடுங்க.
ஆ நான் எதுக்கு உன் பேரை சொன்னேன்?
சரி. நான் வந்து டாக்ஸ் கட்டுறேன், நான் காசு வச்சிருக்கேன்.
என்கிட்ட சில்லறை இல்லை, என்கிட்ட சில்லறை இல்லை.
சில்லறை இல்லைன்னா ஏன் பிரச்சனை கிடையாது அது.
என்னால பண்ண நீ இறங்க இல்லைன்னா அங்கே வந்து இறங்க, ஸ்டாப்பிங்ல வந்து இறங்க.
அப்ப டிக்கெட் கொடுக்காம ஆளை கூட்டு போவீங்க இப்படி? உங்கள்கிட்ட சேஞ்ச் இல்லைண்ணா அப்படிதானே?
என்கிட்ட சில்லறை இல்லை, நான் என்ன பண்ண முடியும்?
உங்கள்கிட்ட சில்லறை இல்லை, சில்லறை இல்லைன்னா டிக்கெட் கொடுக்க மாட்டீங்க. பேரை சொல்லுங்க.
ஹலோ, தேவையில்லாம பேசாத.
பேரை சொல்லுனா என்ன தேவையில்லாம பேசுறாங்க? என்ன பேர என்ன தேவையில்லாம பேசுறாங்க?
ஏய், என்னடா பார்த்தா அப்படியே இறங்கிட உன்ன அப்படியே. ஆமா பார்த்தா.
ஓ, நீங்க போடுறனால பாரு, அவ்வளவு நீங்க போடுறனால பாரு, போடுறனால பாரு.
ஏய், என்ன பண்ண போற?
என்ன என்ன
பார்த்தா டேய், வண்டி வாங்க கட்டுறான்.
டிக்கெட்டு கேட்டா தராம வண்டியை ஓரம் கட்டுவாங்க.
என்ன டிக்கெட்?
நானே இறங்க மாட்டேன்.
ஏய், 200 ரூபா கொடுத்துட்டு எப்படி நான் சில்லறை தரேன்?
டிக்கெட் கொடுங்க, நான் வண்டியை நான் இறங்க மாட்டேன். டிக்கெட் கொடுங்க. ஏய், என்ன என்ன எப்படி பண்ணிட்டு இருக்க?
அதான் போலீஸ் யார்?
பாத்துட்டு இருக்கீங்க?
ஏய்.
ஏய்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.